ஒரு சில ஆண்கள் ஏன் திருமணம் செய்ய தயங்குறாங்க என்பதை பற்றி ஒரு ஆய்வு நடந்திருக்கு. இந்த ஆய்வுல பல சுவாரஸ்யமான தகவல்களும் வெளிவந்திருக்கு. ஒரு சில ஆண்கள் எப்பொழுதுமே தனிமையில் இருக்க விரும்புகிறார்களாம். இவர்கள் பிறரை சார்ந்திருக்காமல் தங்களுடைய வேலையை தாங்களே செய்ய வேண்டும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய எண்ணத்தை விட்டு விடுகிறார்கள் என ஆய்வில் தெரிய வந்திருக்கு. ஒரு சில ஆண்கள் உறவுகளை நம்புவதில்லையாம். தங்களை சுற்றி இருக்கக்கூடிய தம்பதியர்களின் திருமண வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைகள், சலிப்பை கண்டு திருமணம் செய்து கொள்ள வேண்டாம் என முடிவு செய்துள்ளதாக கூறியிருக்காங்க. ஒரு சில ஆண்களுக்கு உறவுகள், காதல், காதலி, திருமணம் இப்படிப்பட்ட விஷயங்களில் எல்லாம் நம்பிக்கை இல்லை. இதனால இவங்க திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லையாம். ஒரு சில ஆண்கள் திருமணம் செய்து கொள்ளாததற்கு மிக முக்கிய காரணம் தாங்கள் அழகாக இல்லை என அவர்கள் நினைக்கிறார்களாம். தங்களை எந்த பெண்ணும் விரும்ப மாட்டாள் என்பதை அவர்களாகவே நினைத்துக் கொண்டு திருமணம் செய்து கொள்ள தயாராக இல்லை என அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒரு சில ஆண்கள் தங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் தங்களுடைய திருமணத்திற்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளால் திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பதாக கூறியிருக்கிறார்கள். ஒரு சில ஆண்கள் தங்களுடைய துணையை தேர்ந்தெடுப்பதில் குழப்பம் ஏற்பட்டதால் திருமணம் வேண்டாம் என முடிவு செய்ததாக தெரிவித்துள்ளார்கள். ஒரு சில ஆண்களுக்கு காதலில் பிரேக்கப் அதிக அளவு அவர்களுடைய மனதை பாதிக்குது. பல்வேறு காரணங்களுக்காக காதல் தோல்வியில் முடிவடையும் பொழுது இவர்கள் தனிமையை விரும்புகிறார்கள். இப்படிப்பட்ட ஆண்கள் திருமணம் செய்து கொள்வதை தவிர்க்க நினைக்கிறார்கள். உங்களை யாராவது திருமணம் செய்து கொள்ள வேண்டாம் என முடிவெடுத்திருக்கீங்களா? எதுக்காக நீங்க இப்படி ஒரு முடிவை எடுத்தீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.